மயிலாடுதுறை மாவட்டத்தில் வரும் 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் வருகையை முன்னிட்டு பல்வேறு முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. முதல்வர் ஸ்டாலின் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, புதிய பேருந்து நிறுத்தம் திறப்பு விழா மற்றும் ரோட் ஷோ உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளதையொட்டி மன்னம்பந்தல் ABC தன்னாட்சி கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் சுமார் 76,000 சதுர அடியில் பிரம்மாண்ட பந்தல் அமைக்கும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. இதற்காக 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இரவு பகலாக பணியில் ஈடுபட்டுள்ளனர். அனைத்து ஏற்பாடுகளும் முழு வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையே மாவட்டத்தில் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஜூலை 15 மற்றும் 16 ஆகிய 2 நாட்களில் ட்ரோன்கள் மற்றும் பிற ஆளில்லா வான்வழி வாகனங்களை பறக்கவிட தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் HS Srikanth அறிவித்துள்ளார். இந்த தடை விதிமீறல் என காணப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.